வணக்கம், big topic with Karthick Maayakumar. இந்த கான்டென்ட் நம்ம முழுக்க முழுக்க டிராவல் பண்ண போகிறது CSK versus RCB match இருக்குல்ல, இதை பற்றி தாங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். CSK vs RCB இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் rcb ஃபேன்ஸ்லாம் எய்சாலா கப் நம்து அப்படின்னு அடிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய வெற்றியோடவே, அதுவும் சிஎஸ்கேவை சேப்பாக்கிலே வச்சு அடிச்சுட்டு சம்பவம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ipl எடிஷனில் rcb ஃபைனல்ஸ்க்கு போகும், கப் அடிப்போன்னு நிறைய விஷயங்கள் நம்பினாங்க. நம்பலாம், பட் ஆனால் கான்ஃபிடன்ஸ் வந்து ஓவர் கான்ஃபிடன்ஸாக மாறுது பார்த்தீங்களா, அப்போ தான் ப்ராப்ளமே கிரியேட் ஆகுது. ஆக்சுவலாக நேற்றுக்கு CSK vs RCB match இருக்குல்ல, அது இப்படி தாங்க முடிஞ்சது. எல்லாராலையும் சூனா பானை ஆயிட முடியுமான்ற மாதிரி தான் நேற்றுக்கு மேட்ச் அமைஞ்சிருந்துச்சு. ஒரு பக்கம் rcb நல்லா ஷவுட் பண்ணிட்டு ஆகுன்னு வரா மாதிரியும், இன்னொரு பக்கம் சிங்க ஓரமாக நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருக்க மாதிரியும் வேற லெவலில் இந்த ஒரு பிக்கை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக மேட்சோட சம்மரியும் இப்படி தான் அமைஞ்சிருக்கு. நேற்றுக்கு மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது நம்ம rcb தான். வின் பண்ண கையோடு நாங்கள் பேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு விஷயம் சொல்லட்டுமா, ஐந்தாயிரத்தி எழுநூற்று எண்பத்தி நான்கு நாட்கள் ஆகுது. எதுக்காகன்னு கேட்குறீங்களா? சேப்பாக்கில் rcb சிஎஸ்கேவை பீட் பண்ணி இவ்வளோ நாட்கள் ஆகுது. கடைசியாக ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் நம்மளை பீட் பண்ணியிருந்தாங்க சேப்பாக்கில். அதுக்கப்புறம் பீட் பண்ணவே முடியல. ஸோ நேற்றுக்கு மேட்ச்சில் இவங்க பேட்டிங்லாம் எடுக்கிறத பார்த்து ரைட்டு சிஎஸ்கேவை சம்பவம் பண்ணுற போகிறாங்க அப்படின்னு தான் லைட்டாக நம்மளுக்கே கொஞ்சம் ஜர்க்கு வாங்குச்சு. மேட்ச்சில் ஓப்பனிங் அப்படி தான் அமைஞ்சிருந்துச்சு. ஆனால் நம்மளால தான் சோக்கர்ஸ் ஆச்சு சவுத் ஆஃப்ரிக்கா மாதிரியே ஒரு இடத்துல ஒரு விக்கெட்டை விட்டாங்க, அவ்வளோதாங்க. சட்டு சட்டு சட்டுன்னு எல்லா விக்கெட்ஸும் அப்படியே சரிஞ்சிட்டு வந்துச்சு. கடைசியில் தினேஷ் கார்த்திக்கும் அனுஜ் ராவத் இருக்காங்களே, ரெண்டு பேரும் செம்ம பேட்டிங் கொடுத்தாங்க. அதனால தான் இந்த அணி நூறு ரன்னுக்கு மேலே கிராஸ் பண்ணிச்சு. இல்லைன்னா நூறுக்குள்ளேயே ஆல் அவுட் ஆகிட்டு இருக்கும். முதல் மேட்சை மிகப்பெரிய ஹார்ட் பிரேக்கை rcb ரசிகர்களுக்கு கொடுத்துருக்கோம். நாலாவது ரெண்டு பேரும் காப்பாற்றுறாங்க. இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட்ஸ் இழந்த rcb நூற்றி எழுபத்தி மூணு ரன்ஸை குவிச்சாங்க. அதிகபட்சமாக அனுஜ் ராவத் நாற்பத்தெட்டு ரன்ஸுங்க. நம்ம சிஎஸ்கே டீமோட பவுலிங் ஸ்பெல்லை பொறுத்த வரைக்கும் முஸ்டபிசர் ரஹ்மான் இருக்கார்ல, மனுஷன் தெரிச்சிட்டாருங்க மேட்ச்சில். மற்ற பவுலர்ஸை காட்டிலும் பெஸ்ட்டாக பவுலிங் போட்டு நேற்றுக்கு மேட்ச்சில் முஸ்டபிசர் தான். இருபத்தொன்பது ரன்ஸை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்ஸை தூக்கினாரு. நூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி தான் சிஎஸ்கே களமிறங்குச்சு. நாம போன வாட்டி ipl எடிஷன் ஃபைனலில் ஜிடி கிட்ட ஒரு அப்ரோச் முன்னெடுத்துல பேட்டிங்ல, அதாவது நம்மளோட பேட்டர்ஸ்லாம் ஆஃப் செஞ்சுரி அடிக்க வேணாம், ஜஸ்ட் இருபது முப்பது இது போல அடிச்சுட்டு வாங்கப்பா போதும். இதே மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் நேற்றுக்கு மேட்ச்லேயும். நம்ம சிஎஸ்கே பேட்டர்ஸ் வந்தாங்க, ஒவ்வொருத்தரும் கேமியா பண்ணிட்டு போனாங்க. இதோட விளைவு பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்கள் முடிவில் சிஎஸ்கே நான்கு விக்கெட்ஸ் இழந்து நூற்றி எழுபத்தி ஆறு ரன்ஸை குவிச்சு ஜெயிச்சிடுச்சு. இதுல அதிகபட்சமா ரன்ஸை பதிவு பண்ணது நம்ம ரச்சின் ரவீந்திரா. சிஎஸ்கேக விளையாடுற ஃபர்ஸ்ட் மேட்சுங்க இது, டெபியூ மேட்ச் இது. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பாத்தீங்களா பதினஞ்சு பந்துகள்ல முப்பத்தி ஏழு ரன்ஸ் சூப்பரா விளையாடினாரு. அது ரச்சின் இப்ப சொல்லியிருக்காரு, என் லைஃப்லயே இவ்வளோ மாசான ஆடியன்ஸ்க்கு மத்தியில நான் விளையாடினதே கிடையாது.
சேப்பாக்கில் விளையாடின அந்த மேட்ச் எனக்கு அப்படின்னு நினைவில் இருக்கு, அவ்வளோ க்ரௌடு இருந்தாங்க அப்படின்ட்டு. ரச்சின் சந்தோஷப்படலாம், பட் ஆனால் அவ்வளோ க்ரௌடு வந்ததுக்கு பிரதான காரணம் ms dhoni. இதை ரச்சின் மறந்துடக்கூடாது. பட் ஆனால் ரச்சினுக்கு மறக்க முடியாத டெபியூ மேட்ச் இது அமைஞ்சிருக்கு. அது எந்த மாற்று கருத்து இல்லை. சூப்பராக பேட்டிங் பண்ணாங்க ரச்சின். அதான் ஒரு பவுண்டரி அடிக்கிறாரு, அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸர், திரும்ப ஒரு பவுண்டரி, திரும்ப ஒரு சிக்ஸர், அப்படி ஈக்குவல் பண்ணிட்டே வந்தார். சூப்பராக விளையாடினாரு. சிவம் தூபே இருபத்தெட்டு பந்துகளில் முப்பத்தி நான்கு ரன்ஸ், கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்கல. ஆனால் தடவல்ஸுங்க நேற்றுக்கு மேட்ச்சில் ஃபுல்லாக தூபே பயங்கரமாக தடவிட்டு இருந்தார். நம்ம Rahane பத்தொன்பது பந்துகள் இருபத்தேழு ரன்ஸ். rcb பவுலிங் ஸ்பெல்லை பொறுத்த வரைக்கும் சொல்ற மாதிரி யாரும் பெருசாக இல்லை. என்ன யஷ் இருக்கார்ல, யஷ் தயாலு, இவர் மட்டும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு படி மேலே நல்லா பவுல் பண்ணியிருந்தாரு. ஸோ சிஎஸ்கே இந்த டோர்னமெண்ட்டை நல்லா சம்பவம் பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்களா? இதனோட இந்த ஸ்டார்ட்ஸை பார்த்துருவோம். csk vs rcb ன்னு ipl ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா சிஎஸ்கே இது வரைக்கும் இருபத்தோரு போட்டிகளை ஜெயிச்சிருக்கு, rcb பத்து போட்டிகளை மட்டும்தான் ஜெயிச்சிருக்கு. நோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சுங்க. இந்த வெற்றி நமக்கு கிடைக்க காரணமாக இருந்தது இவர் தான். முஸ்டபிசர் மட்டும் நேற்றுக்கு மேட்ச்ல இல்லை, டெஃபினட்டாக சொல்கிறேன் rcb டூ தேர்ட்டி ரன்ஸை கிராஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருந்துச்சு அவனுக்கு ஓப்பனிங்லாம். ஆனால் இவர் வந்து தான் பட்டு பட்டு பண்ணு விக்கெட்ஸை தூக்குனாரு. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? கடந்த பதினெட்டாம் தேதி தலைவனை ஸ்ட்ரச்சரை தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. விளையாடும் போது தசைப்பிடிப்பு ஏற்பட்டு அவரால் நடக்க கூட முடியல, ஸ்ட்ரச்சரை தூக்கி போட்டு தூக்கிட்டு போனாங்க. அதே முஸ்டபிசர் இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆட்ட நாயகன் விருது சாதாரண பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காரு. இவருக்கு அது சிஎஸ்கே சார்ந்த டெபியூ மேட்சுங்க. ஆனால் இதுவும் ரச்சின் மாதிரியே இவருக்கும் லைஃப்ல மறக்க முடியாத டெபியூ மேட்சாக அமைஞ்சிருக்கு. அவ்வளோதான், முஸ்டபிசர் கன்ஃபார்ம். இதுக்கப்புறம் சிஎஸ்கே மேட்ச் எல்லாத்துலேயும் அவர் உள்ள இருக்கிறது. எனக்கு என்ன, இன்னொருத்தரை தூக்கிட்டு இன்னொருத்தரை சேர்க்கணும். நம்ம தேஷ்பாண்டே அவரை பற்றி கடைசியாக பேசுகிற தனி கண்டென்ட்டே இருக்கு. நம்ம தூபே, நேற்றுக்கு தூபேக்கு கிடைச்ச லைஃப் இருக்கே, அவ்வளோ லைஃப் கிடைச்சது. தூபேக்கு ஒரு பெரிய மைனஸ் இருக்குல்ல, அதாவது நீங்கள் எப்படி பந்து போட்டாலும் சிக்ஸருக்கு தூக்கி அடிச்சிருவாரு. ஆனால் ஷார்ட் பவுன்சர் போட்டால் மட்டும் தலைவன் லாக் ஆகிடுவார் கேட்ச் கொடுத்து. இந்த பலவீனத்தை நேற்று rcb பவுலர்ஸ் எல்லாருமே கரெக்டாக அப்சர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. சொல்லி வச்ச மாதிரி இவருக்கு பவுல் பண்ண எல்லா பவுலர்ஸுமே ஷார்ட் பவுன்சர் தான் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இவரும் சொல்லி வச்ச மாதிரி லைஃபுங்க சரியா பேட்ல படவே இல்லை. அவ்வளோ தடவல்ஸ் நேற்றுக்கு மேட்ச்ல தூபே. ஆனால் ஒரு வழியா மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாரு. தூபே இப்போ என்ன சொல்லியிருக்காரு, சிஎஸ்கேக்கு ஃபினிஷ் பண்றது இருக்குல்ல, இது வேற லெவல் ஃபீல் எனக்கு எப்பவுமே. இதைத்தான் மாஹி பாய் கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்காரு. நேற்றுக்கு மேட்ச்ல நான்கு புதுமுக வீரர்களை மட்டும் சிஎஸ்கேக்காக கிளம்புறாங்கள, ஒரு கேப்டனும் தன்னோட கேப்டன் எராவை ஆரம்பிச்சிருக்காரு. வேற யார், நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் தான் சிஎஸ்கே கேப்டனா. அவருக்கு நேற்று முதல் மேட்ச் இந்த டோர்னமெண்ட்ல. இதுதாங்க செம பிக்கு. நேற்று மேட்ச் ஆரம்பிக்குது, சிஎஸ்கே பிளேயர்ஸ்லாம் களத்துக்குள்ள வராங்க. dhoni ருத்துவை முன்னாடி அமிச்சிட்டாரு, நீ போ குட்டி சிங்கம், நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரித்துவோட தலைமையில dhoni அண்ட் அவரோட கம்பெனி ஃபுல்லா வர மாதிரி தான் இந்த பிக்கு. எந்த அளவுக்கு வழி நடத்தி கொண்டு போறாருல இந்த மனுஷன், எத்தனை பேரை கடைசி வரைக்கும் ஆளாக்கி விட்டுட்டு இருக்க போறாருன்னு தெரியலங்க. ஏன்னா இப்ப இந்தியன் டீம்ல இருக்க பல பேர் சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் நாம உச்சி கொட்டி பா லெஜண்ட் பா அப்படின்னு சொல்றோம்னா அவங்க உருவாக காரணமும் ms dhoni தான், மாற்று கருத்தே இல்லை. ஸோ அடுத்த லெஜெண்டை உருவாக்குற ப்ராசஸ், அதான் அந்த குக்கு இப்போ பயங்கரமா போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ருத்ராஜ் இந்த வெற்றியை பத்தி என்ன சொல்றாருன்னா, இந்த கேப்டன் பொறுப்பை நான் பயங்கரமாக ரசிக்கிறேன். நிறைய பேர் நான் ஏதோ பயங்கரமாக பேனிக் ஆகுன்றவங்களாம் சொல்கிறாங்க, நான் ரசிக்கிறேன். அது கூடுதல் சுமன் சொல்கிறாங்க, அது கிடையாதுங்க. எனக்கு அது சுகமாக இருக்குது. மஹிபாய் என் கூட இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை? ஓப்பனிங்கில் மூணு பேட்டர்ஸ் நம்ம சிஎஸ்கேலேருந்து கிளம்புறாங்கனாங்களே, அவங்க மட்டும் ஒரு பதினஞ்சு ஓவர்ஸ் வரைக்கும் விளையாடி இருந்தா இன்னும் மேட்ச் நல்லா இருந்திருக்கும், சுலபமாக வெற்றி கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எஸ், ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான். பட் நம்ம ஆளுங்க வழக்கம் போல கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டாப் த்ரீல நம்ம ருதுவும் ஒன்று. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ருத்ராஜோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட் தாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மஹிபாய் துணையோடு நம்ம ருத்ராஜ் களத்துக்குள்ளே வரா மாதிரி, இன்னொரு பக்கம் ஃபேஃபு, இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா சிஎஸ்கேக்கு பல மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட ஃபேஃப் கூட எடுத்துக்கிட்டு அவரோட ஃபோட்டோவையும் சிஎஸ்கே வர்சஸ் rcb மேட்சை முன்னிட்டு அவர் வெளியிட்டிருக்காரு, சந்தோஷத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஒரு கேட்சுங்க, இந்த மேட்சை மாற்றின கேட்சு இதுன்னு சொல்லலாம். Rahane தலைவன் பேட்டிங்கில் மட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணலங்க, ஃபீல்டிங்கில் பண்ணியிருப்பார் பாருங்க ஒரு கேட்சு, அப்பா வேற லெவலில் இருக்கும். விராட் கோலி அப்போ தான் டேக் ஆஃப் ஆகிற டைமு. தலைவர் நின்னார்னா அவரே டூ ஹண்ட்ரட் ரன்ஸுக்கு மேலே டீம் தாண்டறதுக்கு காரணமாக அமைஞ்சிருப்பாரு. அப்பேற்பட்ட விராட் நல்லா டேக் ஆஃப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, நல்லா பவுண்டரி சிக்ஸ்னு விளாச ஆரம்பிச்சிட்டாரு. கரெக்டாக அந்த டைமில் நம்ம முஸ்டபிசர் போட்ட பவுலிங்க அந்த பந்தை சிக்ஸருக்கு அடிக்க ட்ரை பண்ணுவார். கரெக்டாக அங்கேருந்து நம்ம Rahane சிட்டு சிட்டு சிட்டுன்னு வருவாருங்க. வந்து அப்படியே அந்த பவுண்டரி லைன் கிட்டே போயிடுவார். பாலை பிடிச்ச கையோடு பவுண்டரி லைன் கிட்டே போயிடுவார். எந்த அளவுக்கு அவர் சமயோஜிதமாக செயல்பட்டார்னா, பவுண்டரி லைன் நம்ம தாண்ட போறோம்னு சொல்லிட்டு அந்த பாலை பட்டுன்னு பக்கத்துல அந்த ரவீந்திரா நோக்கி தூக்கி போட்டுருவாரு. ரவீந்திரா பக்கத்துல அந்த பாலை கேட்ச் பிடிப்பாரு. இந்த பெஸ்ட் ஃபீல்டிங் மூமெண்ட் மட்டும் மேட்ச்ல இல்லாமல் இருந்திருந்து கோலியே சாப்பிட்டுருப்பார் சிஎஸ்கேவை. ஸோ கோலி விக்கெட் எடுத்தால நம்ம முஸ்டபிசர் எந்த அளவுக்கு ஆகா ஓஹோன்னு பேசுகிறோமோ அதுக்கு இணையா ரஹானேவோட இந்த கான்ட்ரிபியூஷனை பற்றியும் பேசியே ஆகணும். சம தருணம்ல இந்த தருணம் நேற்றுக்கு மேட்ச்சில். அதான் rcb டாஸ் வின் பண்ணிட்டாங்களா, rcb ஓப்பனர்ஸ் களத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம விராட் கோலியும் எம்எஸ் dhoniயும் இப்படி தான் இருந்தாங்க மேட்ச் ஆரம்பிக்கும் போது. இவர் போயிட்டு அவர்கிட்ட ஏதோ ராகிங் பண்ணுவாங்கல்ல அதுமாரி பேசிட்டு இருக்காரு dhoni கிட்ட. நம்ம கோலி என்ன அது அதுன்னு அவர் சொல்றாரு, dhoni பெருசா பதில் பேசல, சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி தலைவர் என்னத்த சொன்னாருன்னு தெரியல. சிக்ஸ்டீன் இயர்ஸுங்க மஹிராத், நம்ம மஹிபாயும் விராட் கோலியும் கம்பைண்டாக ஆட ஆரம்பிச்சு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆகியிருக்கு. இதே மேட்ச்ல கோலி சில சில்வண்டு வேலைகளையும் சிறப்பாக பார்த்தாருங்க. கில்லி படத்துல ஒரு அப்படி போட சாங் இருக்குல்ல, அந்த சாங்கை ஸ்டேடியத்தில் போட்டாங்க. நம்ம கோலி அதுக்கு என்ன டான்ஸுன்றீங்க, அந்த மூமெண்ட் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னதான் சிஎஸ்கேவோட கோட்டையா சேப்பாக்க அரங்கம் இருந்தாலும் கோலிக்குன்னு எப்பவுமே தனி ஃபேன் பேஸ் இங்கே இருக்கதா செய்யுது. நம்ம ஆடியன்ஸ்லாம் அங்கே இருந்துக்கிட்டு கோலி கோலின்னு கத்தவே இதை கோலி நல்லா கேட்டு பரவாயில்லையே சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் நம்ம பேரெல்லாம் சொல்கிறாங்களேன்னு ஆடியன்ஸ்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாரு.
வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான். தலையை பற்றி தான் சொல்கிறேன். நேற்றுக்கு மேட்ச்சில் கடைசி விக்கெட் விழுந்துச்சு பார்த்தீங்களா? அது ஆக்சுவலாக பவுலர் யாரும் வீழ்த்துனது கிடையாது, நம்ம ms dhoni வீழ்த்துனது. கடைசி பந்துங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராவத், இன்னொரு பக்கம் தினேஷ் கார்த்திக். இந்த கடைசி பந்து தான் ரிஸ்க் எடுத்து ஓடுவாங்க. அப்போ dhoni ரொம்பவே டிஸ்டன்ஸ் இருப்பார் ஸ்டம்பில் இருந்து. கரெக்டாக த்ரோ அடிப்பாருங்க, போய் ஸ்டம்பில் அடித்து wicket, last wicket run out. Dhoni சின்னதாக ஒரு விஷயம் பண்ணிட்டாலே அது தனியாக சாதனை பட்டியலில் வந்துடும்ல, அது போல இந்த ரன் அவுட்டும். அதாவது ipl வரலாற்றுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிக முறை ரன் அவுட் பண்ண வீரர்களுக்கான பட்டியலில் dhoni மொதல் இடம். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு பேரை ரன் அவுட் பண்ணியிருக்காருங்க. ரெண்டாவது இடத்துல ஜடேஜா இருபத்தி மூன்று முறை, விராட் கோலி மூன்றாவது இடத்துல இருக்காரு பத்தொன்பது முறை. நான்காவது இடத்த ரெண்டு பேர் ஷேர் பண்றாங்க, ஒருத்தர் மணிஷ் பாண்டே, இன்னொருத்தர் நம்ம சின்ன தலை சுரேஷ் ரெய்னா, தலா பதினாறு முறை. நம்ம சேப்பாக்கில் மட்டும்தான் இது போலாம் காட்சிகள் காண கிடைக்கும் போல இருக்கு. ஒரு ஃபேமிலிங்க, அடரபுல ஒரு ஃபேமிலி. அப்பா rcb ஃபேனு, அம்மா சிஎஸ்கே ஃபேனு, நடுவில் ஒரு குழந்தை. செம்மையா இருக்குல்ல? நெத்தைக்கு அரங்கம் முழுக்க இவங்களை பற்றி ஆஹா ஓஹோன்னு பல பேரும் பேச்சு. இது மாதிரி தான் கம்பைனாக வந்திருந்தாங்க. ஆனால் என்னன்னா, நூறு சிஎஸ்கே ஃபேன் அமர்ந்திருக்க இடத்துல ஒரே ஒரு rcb ஜெர்சி மட்டும் தெரியும். ஆயிரம் சிஎஸ்கே ஃபேன்ஸ் அமர்ந்திருக்க இடத்துல ஒரு பத்து rcb ஜெர்சி மட்டும் தெரியும். இப்படிதான் நேற்றுக்கு இருந்துச்சு. ஏன்னா மேட்ச் நடந்தது சிஎஸ்கேவோட கோட்டையான சேப்பாக்கில். அந்த இடத்துல எல்லோ விஷயம் நம்ம தவிர்க்க முடியுமா? ஏன்னா இந்தியாவில் எந்த கிரவுண்டில் மேட்ச் நடந்தாலும் எல்லோ பயங்கரமாக இருக்க காரணம் dhoniக்காக. அப்படி இருக்கிறப்ப சேப்பாக்கம் தவிர்க்க முடியாத ஒன்று. dhoniயை நம்ம துஷார் திரும்பவும் வெறுப்பேற்றி இருக்காரு. தலைவன் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ற டைம் தான் dhoni அவர்கள். அதுக்கு முன்னாடி யாரோ திட்டி தீக்காம போகணும் தான் பாக்குறாரு. ஆனா இவரை பார்த்தாலே சில பேர் திட்ட தான் தோணும். நேற்றுக்கு மேட்ச் பார்த்தோம்னா சொல்றேன், இவரோட ஓவர் தாங்க rcb பேட்டர்ஸ் அடிச்சு உரிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு இவருக்கு ஓவர் கொடுத்ததுக்கு பதிலாக நம்ம ரச்சின் இருக்கார்ல, அவருக்கு பவுலிங் கொடுத்துருக்கலாம். சூப்பரா ஸ்பின் பவுலிங் போடுவார். இந்த மனுஷனை நம்பி முடிவு பண்ணி கொடுத்தாங்க. இவரால் என்ன பண்ண முடியுமோ சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டா எல்லாத்தையும் பண்ணாருங்க. அதான் ஒயிட் பால் ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சே, அவ்வளோ ஒயிட் பால்ஸு போட்டால் ஒன்று வைடு, இல்லைனா பேட்டர் சிக்ஸ் அடிக்கிற மாதிரி ஈஸியான ஒரு பந்து. இப்படிதான் இது போட்டு rcb ஒன் செவன்ட்டிக்கு மேலே கிராஸ் பண்ண காரணமாக இருந்தவர். சிஎஸ்கே தான் ஒரு ஆக்ஷனில் எடுத்தது விளையாட வச்சுட்டு இருக்கு. ஆனால் இவர் விளையாடுறது என்னமோ rcb ஃபேவரா. இந்த இடத்துல தான் பத்ரனா மிஸ் பண்ணுறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முஸ்டபி சார், பத்ரனா, தீபக் சகார், இந்த பவுலிங் காம்போ எப்படி இருக்கு? துஷார் தேஷ்பாண்டே இவர் மத்தவங்க கூட சேர பவுலிங் காம்போ எப்படி இருக்கு பாருங்க. முதல் மேட்ச்ல தானே தோத்துருக்கோம், எங்களுக்கெல்லாம் புல் ஸ்டாப்பே கிடையாது. நீங்களாம் என்னப்பா சிஎஸ்கே அஞ்சு முறை கப் அடிச்சு கொடுத்துருக்கு, இப்போ இவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கு, ரைட்டு. ஆனால் rcb ஒரு முறை கூட கப்பை தொட்டு கூட பார்த்ததில்ல. ஆனால் நாங்கள் இன்னும் rcb ஃபேன்ஸாக தான் இருக்கோன்னு rcb ஃபேன்ஸ்லாம் இன்னும் நம்பிக்கையில தான் இருக்காங்க. அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. அவங்க டீமை அவங்க பயங்கரமாக வரவேற்றுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் முன்னாள் rcb வீரரான ஏபிடி வில்லியர்ஸ் இருக்கார்ல, மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி, அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. என்ன சொல்றா அப்படி, என்னோட ஜெர்சி நம்பர் பதினேழு, இப்போ நடந்துட்டு இருக்கிறது பதினேழாவது ipl எடிஷன். ஸோ இதெல்லாம் வச்சு சொல்றதா இருந்தா இந்த முறை ipl கோப்பை rcbக்கு தானே நம்ம ஏபிடி வில்லியர்ஸ் அவரிடம் தெரிவிச்சிருக்காரு. பார்ப்போம், இந்த லெஜண்டுக்காகவும் இந்த லெஜண்டுக்காகவும் இந்த விஷயம் நடக்கணும். ஆனால் சிஎஸ்கே ஃபைனல்ஸ் போகலைன்னா வேணாம் இது நடக்கலாம். சிஎஸ்கே ஃபைனல்ஸ் போயிடுச்சுன்னா சிஎஸ்கே தான் கப் அடிக்கணும். dhoniக்கு ஒரு பெரிய ஃபேர்வெலாக அதுதான் அமையும். இது போல் ஃபோட்டோஸ் மட்டும் தான் கிரியேட் பண்ண முடியுது, இன்னும் கப்பை தூக்க முடியல. பார்ப்போம், இந்த ரெண்டு லெஜண்ட்ஸ்க்காக கப்பு இந்த வாட்டி rcb கைகள் அலங்கரிக்குதானே. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனவினாவும் இதே தான். ஈசாலா கப் நம் தாகுமா இல்லையா? உங்களோட பதில் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.